அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பது வாய்மை. துறவறத்தில் வாய்மை மிக மிக முக்கியம். துறவிக்கு மட்டுமே சத்தியம் பேசும் தகுதி உண்டு. மெய்த்தன்மையை மேற்கொண்டு பொய்த்தன்மையை விலக்குதல் விரதமாக கொண்டு ஒழுக வேண்டும். உண்மையை மட்டுமே பேச வேண்டும். மெய்யினது தன்மையை மட்டுமே பேச வேண்டும். காமம் பொருள் இந்த இரண்டும் பற்று கொண்டால் பொய் வந்துவிடும். அந்த இரண்டையும் தவிர்த்து விட்டு வாய்மையை மேற்கொள்ள வேண்டும் என்பது கருத்து. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது குறள். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இலாத சொலல். உண்மை என்று கூறப்படுவது எது என்றால் மற்றவருக்கு ஒரு சிறிதும் தீமை தராத சொற்களை கூறுதலேயாகும். இன்னொருவருக்கு தீமை செய்யக்கூடாது. சொற்களில் கவனமாக இருக்க வேண்டும். மெய்மை என்பது யாது என்றால் பிறிதொரு உயிருக்கு தீமை செய்யாத சொல் என்கிறார். உள்ளதை உள்ளபடி சொல்லுதல் மாத்திரமே மெய்மை ஆகாது. பிறருக்கு நன்மை பயக்கும் சொல்லையே சொல்ல வேண்டும். நிகழ்ந்தது கூறலே மெய்மை என்று விளக்குகிறார். அப்படி இருந்தும் தீமை பயக்காத மெய்மை என்றும் தீங்கு பயத்தால் அது பொய்மை என்பதும் கருத்து. இக்குறளால் வாய்மையின் இலக்கணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.